கார்த்தி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து சரி இப்போ என்ன மாப்பிள்ள உங்ககிட்ட தனியாக முக்கியமாக ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜராஜன் வெளில அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப, இங்கே வேணால் உங்கள் மேலே வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லி மரியாதையோடு இருக்கலாம், ஆனால் ஊருக்கு போனதுக்கப்புறம் மொத்த ஊருக்குமே வந்து உங்களை வந்து ராஜசேதுபதியோட பேரன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியுமே, அப்படி இருக்கிறப்ப நம்ம என்ன செய்கிறது அப்படிங்கிறப்ப, ஆமாம் நான் இதையே மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதுக்கு நான் ஒரு திட்டம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அவங்க ஃப்ரெண்டு இளையராஜாவுக்கு ஃபோனை போட்டு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை எத்தனை நாளாச்சு எனக்கு சொல்லாமல் நீங்கள் கல்யாணம் பண்ணிட்ட போல அப்படின்னு. இப்போ அதுவா முக்கியம், நான் எனக்கு நாளைக்கு நீ எப்படியாவது ஊருக்கு கிளம்பி வந்துடணும் அப்படின்னு சொல்கிறப்ப என்னாச்சு அப்படின்னு கேட்குறாப்புல. இந்த மாதிரி வந்து வர்றப்ப வந்து கோட் சூட்டோட வந்து கம்பீரமாக வரணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ சொல்லிட்டல கண்டிப்பாக வந்துடுறேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு, போன ட்ரிப்பு வந்து என்னை ரெண்டு பேர் வந்து துரத்துனாங்களே அவங்க வந்து மறுபடியும் வந்துட்டா என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நான் இருக்கிறப்ப வந்து உன்னை பத்திரமா பார்த்துப்பேன், என் கூடவே இரு அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொல்லிட்டல்ல நீ இருக்கிறப்ப எனக்கு என்ன கவலை, நாளை காலையில் நான் டான்னு கோயிலுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வாங்க கிளம்பி கும்பாபிஷேகத்துக்கு வந்து காலையில் கிளம்பிடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னப்ப, சாமுண்டேஸ்வரியை வந்து நிச்சயமாக வந்து எப்படியாவது உண்மை தெரியாத அளவுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திகை வந்து தைரியமாக வந்து ஊருக்கு கிளம்பி காரில் வந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் காரில் உக்காந்துட்டு இந்த மாதிரி ராஜராஜன் வந்து அவங்க பொண்ணுங்க கிட்ட வந்து பார்த்துக்கோங்க, நம்ம ஊர் எப்படி இருந்துச்சு, என் ஊர் எப்படிமா இருக்குது, நல்லா இருக்கா பாரு, பச்சை பசேன்னு வந்து செழுமையாக இருக்கா, ஆமாம் காற்றெல்லாம் பாரு நல்லா வந்து சுத்தமான காற்றா இருக்கும் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் சின்ன வயசில் இங்கே தான் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா சொன்னோன்னே இந்த பக்கம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வந்து ச கத்துறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் நம்ம வந்து ஊருக்கு வந்திருக்கோம், உங்களோட புராணத்தெல்லாம் வந்து நீங்கள் பசங்கக்கிட்ட சொல்கிறதுக்காகவா இருக்க, இதெல்லாம் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிறப்ப, ஏம்மா கொஞ்ச நேரம் அமைதியாக இருமா, அதான் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்து அப்பா வந்து சொந்த ஊருக்கு வராங்க, அவங்கக்கிட்ட நாங்கள் கேட்குறோம் பசங்க, உனக்கு என்னம்மா வந்துச்சு, நீ கொஞ்ச நேரம் அமைதியாக இருன்னு ரேவதி சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சின்ன வயசில் அவர் வந்து இருந்த இடம் ஒவ்வொரு இடமா வந்து பார்த்து பார்த்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக வந்து கரெக்டாக இங்கே கோவிலுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் கரெக்டாக காரை திறந்துக்கிட்டு இந்த பக்கம் சொந்த மண்ணை வந்து முத முதல்ல வந்து மிதிக்கிறதுனால வந்து கரெக்ட் தன்னோட சொந்த மண்ணை பல வருஷம் கழித்து வந்து இந்த பக்கம் காலடி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து காலில் விழுந்து பூமிக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்கன்னே சொல்லலாம். என்ன ஆச்சு மாப்பிள்ள பார்க்குறீங்க, என் மண்ணில் வந்து மொதல் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து கால் மிதிச்சிருக்கேன்ல, அந்த சந்தோஷத்தை வந்து நன்றி சொல்லணும்ல பூமிக்கு, அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், நீங்கள் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் என்னோடய வந்து அம்மாவை பார்த்துருக்க முடியாது, இப்போ வந்து ஊர் திருவிழாவுக்கு வந்திருக்க முடியாது அப்படிங்கிறப்ப இதில் என்ன இருக்குது மாமா, நான் வந்து செய்ய வேண்டியது என்னுடைய கடமை தானே, நான் பாட்டிக்கு செஞ்சு கொடுத்த வந்து சத்தியத்தையும் ஊரில் எல்லார் முன்னாடி கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காகவாவது நான் செய்ய மாட்டேன்னா என்ன, உங்களுக்காக இது கூட செய்கிறதுக்கு என்னுடைய கடமை தானே, இருக்கட்டும் மாப்பிள்ள வாங்க போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் தனியாக நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க கையை பிடிச்சிக்கிட்டு. அப்போ தான் அந்த சமயத்தில் சாமுண்டேஸ்வரி கரெக்டாக வராங்க. வந்தோடனே வந்து டக்குன்னு கேட்குறாங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னப்ப எதுக்கு மாப்பிள்ளைக்கு நீங்கள் நன்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக சாமுண்டேஸ்வரி கேட்குறப்ப இல்லை ஏற்காட்டில் நடந்தது அப்படின்னு சொல்கிறப்ப எதுக்கு அதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு நல்ல விஷயமா வந்திருக்கோம், சாமிக்கு வந்து கும்பிட்றதுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கும்பாபிஷேகத்துக்காக வந்து கரெக்டாக கோயில் வாசலில் நின்று மொத்த குடும்பத்தோடு வந்து அப்படியே வந்து உள்ளே கம்பீரமாக வந்து நுழையிறாங்க. அதோட அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.